பூஜை அறையில பல்லி இருக்கிறதெல்லாம் வந்து நல்லதா இல்லை கெட்டதா, இல்லை அதை விரட்டி விட்டுடலாமா? நம்ம வரத்துக்கு முன்னாடியே பல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்யும். நம்ம தான் செகண்டரி. ஏன் அப்படின்னா பல்லிக்கு தெரியும் நம்மளுடைய முன்னோர்களுடைய அசைவுகளும் அதற்கு சில வார்த்தைகளும். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கிக் கிக் கிக்னு கிளாக் பண்ணும். ஸோ அது ஏதோ நம்ம சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ கத்துது, அதோட சேர்த்து முடிச்சு போட்டுக்கிறீங்களேம்பாங்க. அது எப்போதுமே கத்துறது கிடையாது. நம்ம நினைக்கும் பொழுது யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது வந்து அது புரியும். நம்மளுடைய முன்னோர்கள், அதை சார்ந்த தேவதைகள், அதிதேவதைகள், இஷ்ட தேவதைகள் ஒன்னோட ஒன்று கனெக்டாக இருக்கிறது தான் வந்து பள்ளியும் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால பூஜை ரூம்ல கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டம். வீட்டில் இருந்தாலே நல்ல விஷயம்தான். வீட்டில் வந்து பல்லி இருந்தும் சத்தமிடம் இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பிராணியோட நம்ம பால் சாம்பிராணி இருக்கு இல்லையா, நமக்கு எல்லாம் வந்து இதை கணிச்சு இதை சொல்லி நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், வேணுமா வேண்டாமா நினைக்கும் பொழுது வேணுமா அப்படிங்கும் பொழுது அடிக்கும், வேண்டாங்கும் போது அடிக்காது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு பூஜை அறையில பல்லி இருக்கிறதெல்லாம் வந்து நல்லதா இல்லை கெட்டதா, இல்லை அதை விரட்டி விட்டுடலாமா? இல்லை வீட்டில் பல்லி இருந்தாக்கா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா நிறைய ஆள் வச்சு அடித்து கொன்னுடுறாங்க. இது மாதிரி வீடு சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. இது மாதிரி பண்ணலாமா? இதெல்லாம் இன்னைக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் பல்லி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவன் பள்ளி கொண்ட இடம் நம்மளுடைய பூஜை அறையாக இருக்கும் பொழுது வீட்டில் பல்லி இருக்கிறது தப்பே கிடையாது. நம்ம வரத்துக்கு முன்னாடியே பல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்யும். நம்ம தான் செகண்டரி. ஏன் அப்படின்னா பல்லிக்கு தெரியும் நம்மளுடைய முன்னோர்களுடைய அசைவுகளும் அதற்கு சில வார்த்தைகளும். பல்லிக்கு இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூளை வந்து பார்த்தீங்கன்னா அதோட அளவு திறன், அதை யோசிக்கும் திறன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொல்லுவாங்க இந்த ஸ்பான் டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஃப்ரீக்குவன்சியை எத்தனை ஆயிரம் தூரத்தில் இருந்தாலும் அதை ரீட் பண்ணக்கூடிய சக்தி வந்து பல்லிக்கு உண்டு. ஸோ காகத்துக்கு எப்படி பித்ருக்களுடைய எனர்ஜி வந்து ஃபீல் பண்ண முடியுமோ, அதுக்கான விஷயங்களுக்கு போய் அவங்களுக்கு சேருமோ, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம பல்லியோட அசிரீதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம டோட்டலாக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கிக் கிக் கிக்னு கிளாக் பண்ணும். ஸோ அது ஏதோ நம்ம சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ கத்துது, அதோட சேர்த்து முடிச்சு போட்டுக்கிறீங்களேம்பாங்க. அது எப்போதுமே கத்துறது கிடையாது. நம்ம நினைக்கும் பொழுது யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது வந்து அது புரியும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அது புரியாது. ஏன்னா இது ஏதோ சொல்றாரு, அது பாருங்க, அது ஏதோ கத்துது, இவரு பாருங்களேன் அந்த பல்லி கத்துதுன்னு சொல்லுவார் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நினைக்கிற அந்த செகண்டு அது ரிஃப்ளெக்ட் பண்ணும். நீங்க எப்படி நீங்க ஒரு விஷயம் ஒரு கேள்வி கேட்டால் டக்குன்னு ஒரு பதில் வருமோ, அதே மாதிரி அமைதியா ஏதாவது வேணும் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா செய்யலாமா வேணாமான்னு இருக்கும்போது கிக் கிக்குன்னு இருக்கும். இது வேணாமா வேணாமாங்கும் போது பல்லி அங்கே சத்தம் போடுறதுனாலே அது பார்த்தீங்கன்னாக்கா அது அசிரீதி, அப்படி ஆகட்டும் நடத்தலாம் அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ பூஜை ரூம்ல நம்ம அதாவது ஹால்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம், அது பாட்டு அது வாழ்ந்துட்டு போகும், உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள், அதை சார்ந்த தேவதைகள், அதிதேவதைகள், இஷ்ட தேவதைகள் ஒன்னோட ஒன்று கனெக்டா இருக்கிறது தான் வந்து பள்ளியும் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அசிரீதி அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால பூஜை ரூம்ல கண்டிப்பா இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டம். வீட்டில் இருந்தாலே நல்ல விஷயம்தான். ஆனா பூஜை ரூம்ல இருந்துச்சுனாக்கா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி படங்களை நிற்கும், சில பேர் லிங்கம்லாம் வச்சிருப்பாங்க, அது மேலே நின்றுட்டு இருக்கும். ஸோ பல்லி பூஜை அறையில கண்டிப்பாக இருக்கலாம், பள்ளி கொள்ளலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை யாரும் விரட்டாதீங்க, துன்புறுத்தாதீங்க. சும்மா ஒரு தண்ணி வச்சிருந்தீங்கனாலே போதும், அதை குடிச்சிட்டு அது பாட்டு இருந்துட்டு இருக்கும். பெரிய அதுக்கான ஒரு நீங்கள் ஒரு சாப்பாடோ நைவேத்தியமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து பார்த்து ரசித்தாலே அது போதுமான விஷயம்தான். ஸோ வீட்டில் பல்லி இருப்பது நல்லதே. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பள்ளியாக இருக்கும், சின்னதாக பள்ளி பார்க்கவே பயமாக இருக்குது எனக்கு, இதை வச்சுக்கலாமா வேணாமா, விரட்டாதீங்க, அதை பாட்டு விட்டுருங்க. அங்கே இருக்கும்போது இருப்பாங்க, போகும்போது போவாங்க, வரும்போது வருவாங்க. ஸோ முக்கியமான காலகட்டங்கள்ல இந்த சென்ஸ், அது நம்ம பேசும் பொழுது அது கர்ஜிக்குதோ இல்லை டக் டக்குன்னு அடிக்குதோ, இதெல்லாம் ஒரு பக்கம் இல்லாமல் ஒன்றுமே பண்ணாமல் ஒரு பள்ளி வீட்டில் இருந்தாலும் நமக்கு நல்லதுதான். ஏன்னா அது ஃப்ரீக்வன்சில வந்து எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஐயோ நம்ம வீட்டில் ஒரு பள்ளி சத்தம் இல்லையெல்லாம் நினைக்க வேண்டாம். அது வந்து வீட்டில் வந்து பள்ளி இருந்தும் சத்தம் இடம் இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பிராணியோட நம்ம பால் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதோட நம்ம என்ன பண்றோம், மருதாணி விதை பொடி இருக்கு பாருங்க, அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வீட்டில் ஏதாவது அடைப்புகள் இருந்தாலோ இல்லை தெய்வ வாசம் கம்மியாக இருந்தாலோ ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தால் மட்டும்தான் வீட்டில் பள்ளிகள் இருந்தும் அந்த அந்த டக் டக் சவுண்ட் வராமல் இருக்கும், அதோட சத்தங்கள் கேட்காம இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சில நெகட்டிவிட்டிஸ்லாம் போணுச்சுனாலே பள்ளிக்கு அதுக்கான சக்தி கிடைச்சிரும். ஸோ வெறும் பள்ளி வாசம் செய்வதும் அதை வந்து நம்ம கேட்குற நேரத்தில் அதை வந்து கரெக்டான சில சமிக்கைகளை செய்யும். ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு பாம்போ பூரானோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது பாட்டு அது வாழ்ந்துக்கிட்டு இருக்கும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதுதான் வந்து பல பேருக்கு கேட்டுட்டீங்க, வீட்டில் பள்ளி இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து தெய்வத்தோட வாசம் செய்யக்கூடிய ஒரு சின்ன பிராணி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சென்ஸ் கொடுத்துருக்காரு கடவுள். இதுதான் நம்ம முன்கூட்டியே சில விஷயங்கள் சொல்லுவாங்க, ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைண்ட் அங்கே உண்டு ப்ரிடிக்ஷன். ஏன்னா அந்த ப்ரிடிக்ஷன் சக்தி பள்ளிக்கு உண்டு. ஸோ ஒவ்வொரு முறையும் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த ப்ரிடிக்ஷன் மைண்ட் யாருக்கு? எறும்புக்கு ப்ரிடிக்ஷன் உண்டு. துணூண்டு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அதோடைய மூளை ரொம்ப சின்னது, ஆனால் அதோடைய ஃப்ரீக்குவன்சி அதிகம். எறும்பு, பல்லி, அதே மாதிரி கரையான், அதுவும் கோல்டன் கரையான். இந்த கரையான்லாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாமா வேணாமான்னா வீட்டில் இருந்தால் எல்லாத்தையும் அரிக்கும். நான் வந்து ஃப்ரீக்வன்சியை பற்றி சொல்கிறேன், அதாவது ப்ரெடிக்ஷன் பண்ணக்கூடிய சக்தி கரையான், அந்த எறும்பு. அதே மாதிரி பட்டர்ஃப்ளைக்கு உண்டு. பட்டர்ஃப்ளை தான் இறைவனோடு கலந்த ஒரு தேவதை பட்டர்ஃப்ளை. ஒரு வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு பட்டர்ஃப்ளை நிறைய வந்து வந்து போயிட்டு இருக்குது, அதுவும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதாவது பூஜை பண்ணும்பொழுது ஒரு பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா அப்படியே சாங்கின்னு உள்ள வந்து பறந்து எல்லாரையும் ஒரு வட்டம் விட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதெல்லாம் அதிதேவதைகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை வரும்பொழுது அந்த கொய்யா வாசம் வரும். கொய்யா பழம் வச்சிருக்கவே மாட்டீங்க, ஆனால் நல்ல வாசமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதி தேவதைகளுடைய ஸ்மெல். சில பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் அங்கே இருக்கவே இருக்காது, ரோஸ் ஸ்மெல்லாம் வரும், சாண்டல் ஸ்மெல்லாம் வரும். இதெல்லாம் சித்தர்கள் வரக்கூடியது. சாண்டல் ரோஸ் ஸ்மெல்லாம் வந்து சித்தர்கள் வருகைக்கான ஒரு சமிக்கைகள். ஸோ அப்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லி இருக்கலாம்னா கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் அது பாட்டுக்கு அது வாழ்ந்துட்டு போகட்டும். பூஜையில இருந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். வீட்டில் பள்ளி இல்லாமல் இருந்து சத்தமிடவில்லை என்றால் நம்ம பால் சாம்பிராணியோடு நம்ம வந்து மருதாணி விதை பவுடர் பார்த்தீங்கன்னா அதை பவுடர் பண்ணி சேர்த்து போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சுபட்சம், வீட்டில் நல்லதே நடக்கும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சில சில வரும் முன்னே நமக்கு எல்லாம் வந்து இதை கணிச்சு இதை சொல்லி நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், வேணுமா வேண்டாமா நினைக்கும் பொழுது வேணுமா அப்படிங்கும் பொழுது அடிக்கும், வேண்டாங்கும் போது அடிக்காது. ஸோ நமக்கு அது யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஸோ அதனால இது பக்கத்தில் இருக்கும் பொழுது அது பாரு ஏதோ சொல்றாரு பாரு, ஏதோ ஒன்று கேட்குறாங்க பாரு, அது பசிக்கு கத்திருக்கும், இல்லைன்னா ஏதோ பயந்து போய் கத்திருக்கும். இதை போய் இவங்க வந்து பாருங்க அதில் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்றாங்க, அது வந்து ஒரு சமிக்கைகள்னு சொல்றாங்கன்னு மற்றவங்க சொல்லலாம். யார் ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் நினைக்கும் பொழுதோ இது செய்யலாமா வேணாம் நினைக்கும் போது அந்த பள்ளி கெவிலி சத்தம் கேட்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் இதோட உண்மைத்தன்மை புரியும். ஸோ பள்ளி வீட்டில் இருக்கலாம், பூஜையில இருக்கலாம், ஒன்றும் கவலை தேவையில்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.